ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு செப்டம்பர் மாத பலன்கள். செப்டம்பர் மாதத்துல என்னென்ன மாதிரியான கிரக அடைவுகள் இருக்கு, அந்த கிரக அடைவுகள்னால கோச்சார நிலவரப்படி ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி பார்க்க போறோம். செப்டம்பர் மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது பதினாலாம் தேதி செப்டம்பர் மாதம் செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து அந்த துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். பதினைந்தாம் தேதி சுக்கிரனும் புதனும் பெயர்ச்சியாகிறார். பதினேழாம் தேதி சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதத்தினுடைய கிரக அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது மிதுன ராசியில குரு பகவான், அடுத்து கடக ராசியில சுக்கிரன் பகவான், அடுத்து சிம்ம ராசியில சூரியன் புதன் கேது, கன்னி ராசியில செவ்வாய் பகவான், கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில அந்த சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள். இதுல செவ்வாய் பதினாலாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு, சுக்கிரனும் புதனும் பதினைந்தாம் தேதி பெயர்ச்சி ஆகுறாங்க, சூரியன் பதினேழாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இந்த செப்டம்பர் மாதம் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஏன்னா முன்னோர்களின் ஆஹ் ஆஹ் சாபங்கள் எல்லாம் தீரக்கூடிய அந்த மாலைய பட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பித்ருக்களினுடைய மாதமாகவும் இந்த செப்டம்பர் மாதம் நம்ம ஜோதிட ரீதியாக சொல்றோம். அதனால இந்த மாதத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லா ராசி அன்பர்களுக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு நம்ம மனசார பிரார்த்தனை செஞ்சுட்டு இந்த மாத பலன்களை ஆரம்பிக்கலாம். இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். இப்ப பார்க்கக்கூடிய நம்ம ராசி என்பர்கள் ரிஷப ராசி என்பர்களுக்கு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது? ஏன்னா ரிஷப ராசி என்பர்கள் ஒரு தனிமையில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் ஒரு கடந்த ஒரு ஆறு மாதமாக இருந்துட்டு இருக்கிறீங்க. என்ன செய்யறது அப்படின்றது ஒரு அனுபவ பூர்வமாக நீங்க நிறைய ஒரு விஷயங்கள் தெரிந்திருந்தாலும் உங்களுடைய பிராக்டிக்கல் லைஃப்ல நிறைய சிக்கல்கள் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருந்துட்டு தான் இருக்கு. எப்போதுமே ஒரு சின்ன சின்ன தோல்விகளை உங்களுடைய லைஃப்ல நீங்க சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. அதுவும் நிறைய ரிஷபராசி என்பர்கள் வெளிநாட்டு வாழ்க்கையில தேவையில்லாத ஒரு அஹ் கடும் சொற்கள், அதாவது வெளிநாட்டுக்கு போய் வாழ்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நரக வேதனை அப்படின்னு தான் சொல்லலாம். அங்க வருமானம் ஓரளவுக்கு கிடைச்சா கூட சில விஷயங்கள்ல அவர்களுக்கு அங்க தேவையில்லாத தொந்தரவுகள் அதிகமா இருக்கும். ஏன்டா நம்ம வெளிநாட்டுக்கு வரோம், நம்மள மாதிரி யாருமே வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு இந்த ரிஷபராசி என்பர்கள் வெளிநாட்டு வாழ்க்கையில சில தேவையில்லாத நெருக்கடிகளை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. உறவுகள் சம்பந்தப்பட்ட நெருக்கடிகளும் இருக்கலாம். இல்ல அங்க திருமணமாகி அங்க போய் நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த உறவுகள் மீதான சில கசப்பான அனுபவங்கள் இதெல்லாமே இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு ஆறு மாதமாக நடந்துட்டு இருக்குது. இந்த ரிஷபராசி என்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா கடந்த ஒரு மூன்று மாதத்துல மூன்றுல இருந்து ரெண்டு மாதத்துல நிறைய டிரான்ஸ்பர்மேஷன் ஆயிட்டீங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு மூவ் பண்ணி போயிட்டீங்க. அந்த மூவ் பண்ணி போன இடத்துல ஒரு தேவையில்லாத ஒரு பயம் உங்களுக்கு அதிகமாக இருக்கு. நம்ம பாட்டுக்கு ஒரு பத்து வருஷமா வேலை பார்த்துட்டு இருந்த இடத்த விட்டுட்டு நம்ம வந்துட்டோம். நம்மளுடைய தொழிலையும் செய்ய முடியாம ஒரு இடத்துல வந்து வேலை செய்யறோம். இப்படி பலவிதமான சிந்தனைகளை அமைப்பாக வச்சு இந்த ரிஷபராசி என்பர்கள் ஒரு இடமாற்றம் பண்ணிருக்கிறீங்க. அந்த இடமாற்றம் உங்களுக்கு நல்லதா கெட்டதான்னு கூட தெரியல. சில பேரு குடும்பத்தை பிரிந்து வந்து உங்களுடைய மனைவி குழந்தைகள், அடுத்து பாத்தீங்கன்னா கணவன் குழந்தைகள், இப்படி எல்லாம் லேடிஸ் கூட அந்த குடும்பத்தை பிரிந்து வந்து வெளிநாட்டுல வந்து வேலை செய்யறது, வெளியூருக்கு வந்து வேலை செய்யறது. சில பேர் பாத்தீங்கன்னா ஆஹ் சென்னை பிறப்பிடமா இருக்கும், திருநெல்வேலி, இந்த மாதிரியான தமிழ்நாட்டிலேயே வேற வேற டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தவங்க வேற ஸ்டேட்ஸுக்கு பெங்களூர், ஹைதராபாத், மும்பை இந்த மாதிரியான இடத்துக்கெல்லாம் இடம் பெயர்றதுக்கு வாய்ப்புகள் கடந்த ஒரு மூன்று மாதத்துல அதிகமாக இருந்திருக்கு. அந்த மாதிரியாக இருந்த நபர்கள் யாராவது இருக்கிறீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. ஏன்னா அந்த மாதிரியாக இடம் பெயர்ச்சி வந்து உங்களுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்றது உங்களுக்கு ஒரு சந்தேகமான ஒரு அமைப்பாக தான் இருக்கு. ஏன்னா ஒரு மூன்று மாசம்தான் ஆகும், அங்க போன உடனே உங்களுக்கு ஒரு சின்ன சலசலப்பு, நம்ம தேவையில்லாத இடத்துக்கு வந்துட்டோமா அப்படின்ற ஒரு ஒரு நெருடல் இருந்துட்டு இருக்கும். இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுடைய திசாபுத்திகளின் அமைப்பு தான். ஏன்னா இதுக்கு கோச்சார கிரகங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. கோச்சார கிரகங்கள் உங்களை இடமாற்றம் செய்யணும்னா டக்குன்னு மாத்தி விட்டுட்டு பேசாம ஆயிடும். ஆனா அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த செயல்களின் ஒரு நிலவரத்தை காண்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அந்த திசாபுத்திகள். அந்த திசாபுத்திகள் மோசமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அங்க ஏதாவது ஒரு நெருடல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த செப்டம்பர் மாதம் உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்டவர் அந்த கேதுவோட சேர போறார். பதினஞ்சு நாட்கள் மூன்றாம் இடத்துல இருந்து அடுத்து பதினைந்து நாட்கள் நான்காம் இடம் அந்த கேதுவோட சேர போறார். இதனால அந்த வீடு சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை விற்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த மாதம் செப்டம்பர் மாதம் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு அமைப்பை கொடுக்க போகுது. யார் யாரெல்லாம் சொத்தை வித்து நீங்க வேற ஒரு அமைப்பை நீங்க ஏற்படுத்தணும், இல்ல தொழில்ல இருக்கக்கூடிய ஒரு கடனை அடைக்கணும், இல்ல தொழில்ல மாற்று முயற்சிகள் ஏதாவது பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க இந்த மாதம் அதற்குண்டான ஒரு நிவர்த்திகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களோட இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் வருமானத்திற்கு எந்த விதமான ஒரு பங்கமும் வராது. இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாகவே வருமானத்துல எந்த விதமான ஒரு ஆஹ் பிரச்சனைகளும் இல்லை. ஆனா வர்ற வருமானம் போதுமானதாக இல்லை. சில இது கடன்களுக்கு போகுது, சில இது மருத்துவ செலவுகளுக்கு தான் போயிட்டு இருக்குது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு. ஆனா தேவையான வருமானம் கண்டிப்பா கரெக்டா உங்களுக்கு வர வேண்டிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். அதனால வருமானத்தை பொறுத்த மட்டுக்கும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு தன்னுடைய உறவு முறைகள்ல அதிகப்படியான பிரச்சனைகள், வேலை மற்றும் தொழில்ல நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு குழந்தைகளினுடைய வளர்ப்புல அதிகப்படியான ஒரு அக்கறை இல்லாத இல்லையோ, நமக்கு நம்ம குழந்தைய நம்ம சரியா வளர்க்கலையோ அப்படின்ற மாதிரியான ஒரு ஏக்கங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்காம, உங்களுடைய சொல்லை கேட்காம அவங்க ஒரு வழி தவறி செல்லும் போது அந்த இடத்துல உங்களுக்கு தான் அங்க ஒரு கேள்விக்குறிகள் அதிகமாக இருக்கு. நம்ம சரியா நம்மளுடைய குழந்தைய பராமரிக்கலையோ அப்படின்ற ஒரு எண்ணம் அதிகமாக இருக்கு. இந்த மாதிரியாக பிரிந்த குடும்பங்கள் எல்லாருமே மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த செப்டம்பர் மாதம் இருக்கும். நிறைய ரிஷபராசி என்பர்கள் தன்னுடைய குழந்தை தன்னை விட்டு இன்னொருவரை மனம் திருமணம் செய்து காதலித்து திருமணம் செய்து கொள்ளும் போது அந்த பிரிந்த அந்த குடும்பங்கள் இந்த மாதத்துல ஒன்று சேர்வதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய குழந்தை அங்க நல்லா வாழ்றாங்க, நல்ல ஒரு லைஃப்ல செட்டில் ஆயிருக்கிறாங்க அப்படின்னு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு மன திருப்தி, நம்ம செஞ்சு வச்சிருந்தா கூட இந்த அளவுக்கு இருக்குமா என்னன்னு தெரியாது, ஆனா அந்த குழந்தையா நல்ல டிசிஷன் எடுத்திருக்கு அப்படின்ற ஒரு ஆத்மார்த்தமான ஒரு ஆஹ் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலையை இந்த செப்டம்பர் மாதம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கொடுக்க போகுது. இந்த ரிஷபராசிக்கு ரிஷபராசியில இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட உயர் பதவிகள் இந்த மாதத்துல வந்து சேர்வதற்குண்டான ஒரு நேரம். அதுவும் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அந்த உயர் பதவிகள்ல நல்ல ஒரு சேஞ்சஸ், உங்களை விட்டா வேற ஆள் இல்லை அப்படின்னு அந்த நிர்வாகத்துக்கு தெரிய வரும்போது அதற்குண்டான ஒரு பெனிஃபிட்ஸ உங்களுக்கு முறையாக கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு. ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுடைய வேலை வாய்ப்பு இல்லாம தவிச்சிட்டு இருக்கிறீங்க. ஒரு இடத்துல நிலையான ஒரு நிரந்தர வேலை வாய்ப்பு இல்லை நமக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ஒரு நிரந்தர வேலை வாய்ப்பையும் சுயமாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் பொருளாதார நெருக்கடியிலிருந்து வெளியில வந்து ஒரு சுயமாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த காலகட்டம் முழுவதுமாக கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்க போது இந்த ரிஷபராசியில இருக்கக்கூடிய ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு. அடுத்து மிருகஷீரிடம். மிருகஷீரிடத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஆஹ் இந்த ரா நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சில நோய் தொந்தரவுகள், அடுத்து பாத்தீங்கன்னா அந்த வேலையில இருக்கக்கூடிய நெருக்கடிகள் கொஞ்சம் அதிகமாகும். மிருகஷீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு நீங்க ஒரு அலுவலகத்துல வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸா இருந்திருப்பீங்க. கடந்த ஒரு மூன்று மாதத்துல சில பேருக்கு வேலை இழப்புகள் கூட இருந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வேலை கிடைச்சிடும்.
வேலையில ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு அந்த இடத்துல அலுவலகத்துல சில நெருக்கடிகள், உங்களுக்கு உண்டான ஒரு ப்ராஜெக்ட்ஸோ உங்களுக்கு உண்டான டாஸ்க்லயோ கொஞ்சம் நெருக்கடிகள் வருவதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்கும். அது ஒரு மாசம் அளவுக்கு இருக்கும், அதுக்கப்புறம் சரியா போயிடும் இந்த மிருகசீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு. இப்ப நம்ம ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் சில பலன்களை ஒரு வரியில நம்ம சொல்றோம். ஆனா எல்லாமே அதை ஃபுல்லா நம்மளால சொல்ல முடியாது. இந்த பதிவுல பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு டைம் லிமிட்னு இருக்கு. இந்த டைம் லிமிட்டுக்கு மேல நிறைய ஒரு டிஸ்கஷன் நம்ம இதுல பண்ண முடியாது, ப்ரெடிக்ஷனும் உங்களுக்கு கொடுக்க முடியாது. அதுவும் போக இது நமக்கு ஒரு கோச்சார நிலவரப்படி தான் க-, பலன்களை நம்ம கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய திசாபுத்தி நல்லா இருக்கு அப்படின்னா நான் சொன்ன இந்த பாசிட்டிவான சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு நான் சொன்ன பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கல அப்படின்னா உங்களுக்கு அந்த சுய ஜாதகத்துல கிரகங்களின் தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நீங்க தவறான தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு இருப்பவங்களா இருப்பீங்க. அதாவது உங்களுடைய சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய தெய்வம் வேறையா இருக்கும், நீங்க வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் வேறையா இருக்கும். அந்த மாதிரியான கான்ட்ரவர்சி இருந்தது அப்படின்னா கண்டிப்பா ஒரு நெருடலான பலன்களை, ஒரு தவறான ஒரு நெகட்டிவான பலன்களை நீங்க அனுபவிக்கக்கூடிய ஒரு டைமா தான் இருக்கும். அதெல்லாம் பார்க்கணும். நீங்க விருப்பப்படும் போது நீங்க கீழே இருக்கிற நம்பருக்கு என்கிட்ட கூட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய முழு அளவிலான ப்ரிடிக்ஷன், அதாவது லைஃப் டைம் ப்ரிடிக்ஷன் சொல்லக்கூடிய எந்த நேரத்துல என்ன நடக்க போகுது, என்ன நடக்கும், உங்களுக்கு இது நாள் வரைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படின்றத உங்களுக்கு தெளிவா நம்ம பலன்களாக சொல்லிடுவோம். அதை கேட்கணும் விருப்பப்படுறவங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம் வாட்ஸ்அப்ல. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.